அது என்ன சிப்பாய் கலகத்தை போன்ற Stonewall கலகம்? அதாவது அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி பல வகையான எதிர்ப்புகள், போராட்டங்கள், ஆஹ் மௌனமான தாக்குதல்கள் அப்படின்னு சொல்லி இந்திய சுதந்திர வரலாற்றுல பல போராட்டங்கள் நடந்திருந்தாலும் சிப்பாய் கலகம் அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரிகர் பாயிண்ட் மாதிரி, இல்ல அது வரைக்கும் ஆஹ் அடியில புகைஞ்சுக்கிட்டு இருந்தது மேல பொங்கி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு போராட்டமா இல்ல ஒரு கலகமா நம்ம வந்து ஆஹ் இந்திய சுதந்திர போராட்டத்துடைய வரலாறை பாக்குறப்போ அது ஒரு இன்றியமையாத முக்கியமான ஒரு கலகமா இருந்திருக்கு இது வரைக்குமே. அந்த மாதிரியான அதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பல போராட்டங்கள் நடந்திருந்தாலும் இது ஒரு முக்கியமான போராட்டம் அப்படின்னு கருதுற அளவுக்கு நியூயார்க்ல Greenwich village அப்படிங்கிற ஒரு இடத்துல Stonewall inn அப்படிங்கிற ஒரு கிளப் ஹவுஸ் இல்ல ஒரு பார் அது மாதிரி சொல்லக்கூடிய இடத்துல ஒரு நாள் நடந்த ஒரு போராட்டம் உலக அளவுல கே லிபரேஷன் மூவ்மெண்ட்டை முன்னுக்கு எடுத்துட்டு போச்சு, இல்ல அதுக்கப்புறமா பயங்கர தீவிரமடைய வச்சுது. அது எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குல்ல. இன்றைய நாளில் அன்று அப்படிங்கிற மாதிரி ஜூன் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்போ அன்னைக்கு ராத்திரி ஆஹ் நடந்த இந்த மிகப்பெரிய அளவுல கே லிபரேஷன் மூவ்மெண்ட்ல ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குன இந்த கலகத்துல அப்படி என்ன ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னா, யூஸ்வலா இந்த Greenwich village அப்படின்னு இந்த நியூயார்க் சிட்டில லோவர் மேன்ஹாட்டன் பகுதியில இருக்க இந்த இடத்துல நிறைய கே பாப்புலேஷன், அதாவது மாற்று பாலினத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் யூஸ்வலா அங்க தஞ்சம் புகுந்திருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல வந்து அவங்களுக்கு எதிரான பல சட்டங்களை அரசாங்கமே வந்து நிறுவிட்டு இருந்திருக்கு. Greenwich village அப்படிங்கிற இந்த இடத்துல ஆஹ் அந்த பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கு. இங்க நடக்கிற நிறைய பப் அண்ட் பார்ஸ்ல வந்து அவங்களுடைய வருகை இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் லிக்கர் லைசன்ஸ் இல்லாத கடைகள்ல வந்து அது வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய ரைட்ஸ் வந்து அடிக்கடி வந்து போலீஸ் வந்து போயிட்டே இருந்திருக்காங்க அங்க இருந்த பார்கள்ல. சோ அந்த மாதிரி யூஸ்வலா என்ன நடக்கும் அப்படின்னா, சீக்கிரமா போலீஸ் வந்து ஏர்லியாவே ஒரு வீக்கெண்ட்ல வந்து ஒரு சீக்கிரமா பாப்புலேஷன் அதிகமா வரதுக்கு முன்னாடி, கூட்டம் அதிகமா வரதுக்கு முன்னாடியே வந்துட்டு ரெய்டை முடிச்சுட்டு போயிருவாங்க. இல்ல அவங்க வர போறாங்க அப்படின்ற ஒரு டிப் ஆஃப் அது அந்த கிளப் ஓனருக்கு வந்து கிடைச்சிரும். சோ அவங்க அலர்ட் பண்ணிருவாங்க அந்த மாதிரி. அப்போ இவங்க வந்து டிம் லைட்ஸ் எல்லாம் இருக்கிறது வந்து பிரைட் லைட்ஸ் போட்டு இவங்களுக்கு க்ளூ கொடுப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருந்துட்டு இருந்திருக்கு பழக்கத்துல. பட் இந்த particular night which is June twenty eighth nineteen sixty nine, so அன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லாம திடீர்னு வந்து போலீஸ் வந்து ரைடுக்கு வந்திருக்காங்க. ஆஹ் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முன்னாடியே அந்த பார்ல வந்து உட்காந்து சில பேரு மஃப்டியில வந்து கண்காணிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தோடனே நிறைய போலீஸ் ஃபோர்ஸ் வந்திருக்கு. சோ இது தெரிஞ்சோடனே அந்த லிக்கர் லிக்கரும் வந்து அவங்க லைசன்ஸ் இல்லாம ஒரு மாஃபியா கேங் மூலமா தான் இந்த இன் வந்து நடத்தப்பட்டு இருந்திருக்கு அப்படின்றத பத்தி விக்கிபீடியால நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. சோ இது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அன்னைக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, கையும் களவுமா இல்ல ஒரு ஆஹ் ஒரு சுதாரிக்கிறதுக்கு நேரம் இல்லாம பிடிபட்டிருக்காங்க நிறைய பேரு. ஆஹ் இவங்க வந்து கே அப்படிங்கிறதுனால நிறைய கே அண்ட் லெஸ்பியன்ஸ் நிறைய பேர் அந்த பப்ல அந்த டைம்ல இருந்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப லேட் நைட் தான் அவங்க வந்திருக்காங்க. சோ அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, போலீஸ் வந்து வந்தவங்க நிறைய பேரை புடிச்சிட்டு போகணும், இல்ல நிறைய லிக்கர்ஸ் வந்து அவங்க வந்து சீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆனா வந்தவங்க வண்டி ஆஹ் நிறைய எடுத்துட்டு வரல. சோ இவங்க வந்து கால் பண்ணி நிறைய வண்டி அனுப்புறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல என்ன ஆயிருக்கு, வெளியில வந்து சில பேரை வந்து குண்டுகட்டா வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து வெளியில கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் நிறைய பேர் வந்து ஆஹ் வன்முறையா வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. அந்த நேரத்துல வந்து என்ன நீங்க எல்லாம் சும்மா நிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பெரிய பிரச்சனையா ஒரு ஒருத்தவங்க பேச இன்னொருத்தவங்க பேச, ஒருத்தவங்க அடிக்க இன்னொருத்தவங்க அடிக்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடமே வந்து நிறைய ஆஹ் இந்த மாதிரி மாற்று பாலினம் அதிகமா உள்ளவங்க பாப்புலேஷன் இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால எவ்வளவு நாள் தான் நாங்களும் பொறுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு வந்து ஒரு பொங்கி எழுந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா இது ஒரு பெரிய அந்த இன்னெல்லாம் எரிஞ்சு போய் அந்த மாதிரி பல போராட்டம் அன்னைக்கு வந்து நிறைய பெரிய ஒரு கலகமா மாறி இருக்கு. இது இதுக்கு அப்புறமா தான் ஆஹ் கே லிபரேஷன் அப்படிங்கிற அந்த மூவ்மெண்ட் இப்ப கூட நல்லா ஆஹ் கவனிச்சு பாருங்க. இதுல வந்து லெஸ்பியன்களுக்கான போராட்டம்ங்கிற மாதிரி இல்லாம எல்லாருக்குமான இன்க்ளூசிவான போராட்டம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கே லிபரேஷன் அப்படிங்கிறது, ஏன்னா அந்த காலகட்டத்துல அதுவே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், அதுக்கு கூட ஒரு சந்தர்ப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்க இருந்திருக்கு. சோ இந்த மாதிரி இந்த ஈவெண்ட் நடந்ததுக்கு அப்புறமா அன்னைக்கு ராத்திரிக்கு அப்புறமா அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள்னு ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் கூட ஆரம்பிச்சு அங்கங்க கலகங்கள் வெடிக்க ஆரம்பிச்சு இது யுஎஸ் இல்ல ஒரு இந்த உலகத்திலேயே வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு, கே லிபரேஷன் மூவ்மெண்ட்டை மேற்கொண்டு மேல கொண்டு போறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்டா இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் எனக்கு வந்து எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னா, இந்த ஜூன் மாதம் Pride month அப்படிங்கிறதுனால ஃபேபிள்ல இருக்க Tamil புக்கர்ஸ் பெஞ்ச் கிளப் மூலமா நாங்க மறைக்கப்பட்ட பக்கங்கள் அப்படின்ற ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கோம். கோபி ஷங்கர் அப்படிங்கிறவர் இந்த புக்கை எழுதியிருக்காரு. இந்த புக்ல இந்த Stonewall riots அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தாண்டி ஆஹ் கிரேக்கர்கள், ரோமானியர்கள், ஆப்பிரிக்கர்கள், ஆஹ் அப்புறம் பிரெஞ்சுக்காரர்கள், Chinese, Japanese, Indian culture, Indian paintings, Indian architecture, இந்தியால இருந்த பல வகையான சிற்பங்கள், கஜுராஹோல இருக்கிற பெயிண்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி பயங்கரமா நிறைய ஹிஸ்டரி இந்த புக்ல இருக்கு. ஆஹ் இந்த புக்ல அந்த ஹிஸ்டரி எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த L G B T Q I A plus இந்த அம்பர்லா டேர்ம், இந்த கம்யூனிட்டி வந்து திடீர்னு ஏதோ புதுசா முளைச்சு வந்துட்டு ஒரு விஷயம் இல்ல, பல காலமாவே இது இருக்கிற ஒரு விஷயம் தான். அது நடுவுல எப்படி மாறுச்சு, யார் அதுக்கு காரணம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை ஆஹ் நிறைய ஃபேக்ட்ஸோட வந்து ஆத்தர் வந்து இந்த புக்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு. இது மட்டும் இல்லாம நான் ஆல்ரெடி ஒரு பாட்காஸ்ட் எபிசோடே நான் பண்ணிருந்தேன். இந்த புக்ல வந்து குரோமோசோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் படிக்க போய் அதுல இருந்து நான் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. அதே மாதிரிதான் இந்த Stonewall riots பத்தியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் இது இல்லாம இந்த புக்ல நான் சொன்ன மாதிரி ஆஹ் நிறைய பழைய ஹிஸ்டரியில கூட இது இருக்கு அப்படின்னு எவிடன்சஸ் நிறைய கொடுத்ததோட இல்லாம எத்தனை வகையான பாலினங்கள் இருக்கு, எத்தனை வகையான பாலின ஈர்ப்புகள் இருக்கு, ஓரின சேர்க்கைன்ற வார்த்தைக்கும் ஒரு பால் ஈர்ப்பு அப்படின்ற வார்த்தைக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இதுல பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட எழுபது சாப்டர்ஸ் இருக்கு இந்த புக்ல. ஆஹ் நான் வந்து ஒரு ஐம்பது சாப்டர் பக்கம் தான் படிச்சிருக்கேன் இது வரைக்கும். பட் எல்லாமே ஆஹ் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர்த் சாப்டர்ங்கிற மாதிரி அது வரைக்கும் மட்டும் தான் கொஞ்சம் பெரிய சாப்டர்ஸா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே ஒன் ஆர் டூ மினிட்ஸ்ல படிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஆஹ் இந்த Pride மந்த்ல இந்த புக்கை நான் படிச்சதோட இல்லாம கரெக்டா இன்றைய நாளில் அன்று அப்படிங்கிற மாதிரி சரியா இந்த ஜூன் இருபத்தி எட்டு ஆஹ் இந்த Stonewall ரயட்டை பத்தி நான் படிச்சதை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆஹ் ஜூன் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இது நடந்திருக்கு. ஆஹ் நீங்க வந்து விக்கிபீடியால போய் இல்ல கூகுள்ல நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், Stonewall riots அப்படின்னு போட்டு பாத்தீங்கன்னாலே அந்த இடத்தையே வந்து ஒரு மெமரியல் மாதிரி மாத்தி அந்த கலவரம் நடந்த அன்னைக்கு அந்த அந்த Stonewall inn அந்த இடத்தையே வந்து ஒரு மெமரியல் மாதிரி மாத்தி கே ரைட்ஸ் லிபரேஷனுக்கு வந்து ஒரு ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு இந்த இந்த சம்பவம் வந்து இங்கதான் தொடங்குச்சு அப்படிங்கிற மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. அதோட இமேஜஸ் எல்லாம் கூட நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நாள்ல இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிட்டதோட இந்த புக்கை நீங்க படிச்சீங்க அப்படின்னா இந்த என்ன இந்த L G B T Q I A plus அப்படின்னு ஏதோ ஆல்பபெட் எல்லாம் போட்டு பேசுறாங்களே என்னதான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் தாண்டி ஆஹ் நிறைய விஷயங்கள், நிறைய ஹிஸ்டரி ரிலேட்டட் நிறைய ஈவெண்ட்ஸும் பயாலஜி ரிலேட்டட் நிறைய விஷயங்களும் உங்களுக்கு வந்து இந்த புக்கு நிறைய சொல்லுது. நிச்சயமா அந்த கம்யூனிட்டியை பத்தி உங்களுக்கு மேலும் நல்ல புரிதல் வேணும், ஆஹ் என்னென்ன டேர்ம்க்கு என்னென்ன அர்த்தம் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஆஹ் இதுல பயங்கர குழப்பமா இருக்கே, இதுல ஒரு தெளிவான ஒரு பதில், கரெக்டான பதில் தரவுகளோட வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த புக்கை நீங்க படிச்சு பார்க்கலாம். தொடர்ந்து வாசிப்போம். பாய்.